அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வேறு விதமான ஜாதக ஆய்வு. இந்த ஜாதகருக்கு வந்து நம்ம 4-6 மாதம் முன்னாடி ஜாதகம் பார்த்துருந்தோம். அதாவது எதுக்குனாக்கா சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு போட்டித் தேர்வு எழுதி செலக்ட் ஆவாரான்ட்டு நம்ம வந்து பார்த்துட்டு இல்லைங்க கண்டிப்பாக செலக்ட் ஆவார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுபடி நேற்று வந்து இவருக்கு வந்து இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லிட்டு ஜாயினிங் லெட்டர் வந்துச்சு. அது ஏன் நேற்று வந்தது, அதுக்கும் நம்ம அட்சயலக்ன பத்ததி வந்து எப்படி கரெக்டாக தொடர்பு ஆகுதுன்றதை நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். அதான் இந்த ஜாதகத்தோட ஆய்வு. ஆணோட ஜாதகம், வயசு வந்து 22 வருஷம் முடிஞ்சு 4 மாதம் 6 நாள் ஆகுது. பிறப்பு லக்னம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா விருச்சிகம். தற்போதைய அட்சய லக்னமாக கும்பம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாருங்க? சனி பகவான். அவர் எங்கே இருக்காருனாக்கா 1க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்று 5ஆம் இடம்னா மிதுனத்தில் இருக்காரு. அவருக்கு இயங்கும் நட்சத்திரமா அவிட்டம் 4 போயிட்டு இருக்கு. நட்சத்திர அதிபதி செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு 12ஆம் வீடான மகரத்தில் இருக்காரு. இந்த செவ்வாய் பகவான், நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான் எந்த சாரத்தில் போறாருனாக்கா உத்திராடம் 2 சாரத்தில் போயிட்டு இருக்காரு. அப்போ என்ன ஆகுது? பாவக மாற்றம் ஏற்பட்டு லக்னாதிபதி சனி பகவான் என்ன பண்றாரு? 5ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டுக்கும், நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான் 12லேருந்து 11க்கும் பாவக மாற்றம் ஏற்பட்டிருக்குது. வச்சுங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேலையுமே தொடர்புடைய சனி பகவான் அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாவக மாற்றம் ஆன பிறகு சுயஜாதகத்தில் ஏஎல்பிக்கு 4ஆம் இடம்னா ரிஷபத்தில் இருக்காரு. ரிஷபத்தில் இருக்கும் சனி பகவான் என்ன பண்றாரு? தன்னோட 5ஆம் பார்வையா ஏஎல்பிக்கு 8ஆம் வீடான கன்னியை பார்க்குறாரு. கன்னியில வந்து யார் போயிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கோச்சார செவ்வாய் போயிட்டு இருக்காரு. அப்ப 10ஆம் பாவத்துடன் செவ்வாய் சம்பந்தப்படும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் யூனிஃபார்ம் வேலைன்றது தெளிவாக வந்துருச்சு. கோச்சார செவ்வாய் எங்க இருக்காரு? ஏஎல்பி 8ல இருக்காரு. 8ன்றது வெளியூர், வெளியூர் வேலை. அப்ப அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் இருக்கிறது பெங்களூர், வேலை கிடைச்சி இப்போ வேலை செய்ய போக போற இடம் வந்து சென்னை, வெளியூர்ன்றது கரெக்டாக வந்துருச்சு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா 11ல இருக்காரு. 10ஆம் அதிபதி 11ல இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? உயர் பதவி கட்டாயம் கிடைக்கும்ன்றது ரூல். அப்ப செவ்வாய் பகவான் 10, 10ஆம் பாவம் 8 இதெல்லாம் தொடர்பாகும் போது இந்த ஜாதகர் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுது? வெளியூர்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆர்மியில் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய உயர் பதவி வேலை தான் செய்வார்ன்றது நமக்கு தெளிவாக தெரியுது. அதுபடி இவருக்கு லெப்டினன்ட் பதவி வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாயினிங் லெட்டர் அப்படின்னு சொல்றது வந்து அது ஒரு டாக்குமெண்ட் இல்லைங்களா? அது டாக்குமெண்ட்ன்றது 3ஆம் பாவம். இந்த 3ஆம் பாவம் தொடர்புடைய கேது பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. வேலை தொடர்புடைய அதிபதியாகவே யார் வர்றாரு? சனி பகவானும் வந்துடுறாரு. சனி பகவான் யாரு? கர்மகாரகன்.
எப்படி கரெக்டாக பொருந்தி வருது பாருங்களேன். அப்போ இந்த ஜாயினிங் லெட்டர் வந்தது வந்து 20/8/2025 மாலை 6:01 வந்துச்சு மெயிலில். மெயிலுன்றது கம்யூனிகேஷன். முன்னாடி தான் வந்து தபாலில் வரும், இப்போல்லாம் மெயிலில் வருது. கம்யூனிகேஷனாக மூன்றாம் பாவம். இந்த மூன்றாம் பாவம் தொடர்புடைய கேது பகவான் பார்த்தீங்கன்னா 10ல் தொழில் ஸ்தானத்திலே இருக்கார். ஓகே, இப்போ நம்ம டிகிரி வைஸ் பார்த்தோம்னா இந்த ஏஎல்பி டிகிரி வந்து 5 டிகிரி 45 கலையிலையும், வேலை தொடர்புடைய சனி பகவானோட டிகிரி பார்த்தீங்கன்னா 6 டிகிரி 32 கலையிலையும், ஜாயினிங் லெட்டர் டாக்குமெண்டேஷன் சொல்கிற கேது பகவானோட டிகிரி பார்த்தீங்கன்னா 4 டிகிரி 25 கலையிலையும் போகுது. அப்போ எல்லாமே வந்து இந்த ஒரு டிகிரிக்குள்ளே கரெக்டாக அந்த டைமில் நான் 6 மணி 1 நிமிஷத்துக்கு, அதாவது 20/8/2025 6 மணி 1 நிமிஷத்துக்கு வரும்போது டிகிரி எல்லாம் ஒரே டைமில் வரும்போது இந்த நிகழ்வு கட்டாயமாக நடந்துருச்சு. நம்ம அட்சயலக்ன பத்ததியில் கரெக்டாக வந்து எப்படி அந்த டிகிரி வைஸ் வரும்போது அது ஒரு நிகழ்வு நடக்கும்ன்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுபடியே நடந்திருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நம்ம இந்த வேல்யூ பார்க்கும்போது, கிரக வேல்யூ பார்க்கும்போது, கிரக வேல்யூ, நட்சத்திர வேல்யூ, நம்ம நட்சத்திர வேல்யூ மட்டுமே எடுத்துக்கோமே. இப்போ வேலை தொடர்புடைய சனி பகவானோட நட்சத்திர வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 60% இருக்குது. அப்போ வேலை நன்றாக அமையும், இவருக்கு அமையக்கூடிய வேலையாட்கள் நன்றாக அமைவார்ன்றது 40%. ஆனால் இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா குருவோட வீட்டில் தனுசுல இருக்காரு. அப்போ குருவோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 80%. குருனா செவ்வாய்னா அட்மினிஸ்ட்ரேஷன். அப்போ ஜாதகர் உயர் பதவி அட்மினிஸ்ட்ரேஷன் மிக நன்றாக செய்வார்ன்றது தெளிவாக தெரியுது. ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் மட்டும்தான் ஒரு நிகழ்வு வந்து ஏன் நடக்குது, எப்படி நடந்தது, இந்த நிகழ்வு நடக்கும்போது இந்த டிகிரி வைஸ் ஆகட்டும் இல்லை கிரக ஆகட்டும் எல்லாம் எப்படி கரெக்டாக பொருந்தி வருது அப்படின்றது நம்ம காலத்தை முன்னோக்கியும் பின்னோக்கியும் நகர்த்தி ஆய்வு பண்ண முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயார்களுக்கும் என் கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதகத்தில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.